Okay, அந்த இன்ட்யூஷன் பவர் என்னன்னா உங்க சோல் வந்து உங்களை கைட் பண்ணும். எப்பயுமே நீங்க உங்க மைண்ட் பேசிட்டே இருந்ததுன்னா அந்த சோல் உங்களுக்கு எப்பயுமே பிறந்ததுல இருந்தே அது உங்களை கைட் பண்ணிட்டு தான் இருக்கு. பட் அதை வந்து உங்களால கேட்க முடியல. எப்ப நீங்க காமாறீங்களோ, எப்ப நீங்க ஸ்லோ டவுன் பண்ணுங்களோ, அப்ப அதோட வைப்ரேஷனோட நீங்க கனெக்ட் ஆவீங்க. அது வரையும் நீங்க வந்து நீங்க என்ன பண்ணாலுமே அந்த வைப்ரேஷன்ஸோட அது சொல்லிக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு என்ன தேவை, என்ன பண்ணணும் எல்லாமே சொல்லிட்டு இருக்கு. பட் நீங்க அதை வந்து கேட்கணும்னா உங்களுக்கு அந்த ஃப்ரீக்குவன்சில நீங்க வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால கேட்க முடியும். அந்த ஃப்ரீக்குவன்சில நீங்க வர்றதுக்கு வந்து Meditation வந்து ரொம்ப ஹெல்ப் ஆகும். அந்த Meditation என்ன பண்ணும்னா உங்க மைண்டை காம் ஆக்கும். காம் ஆக்கும்போது என்ன சோல் சொல்ல வருதோ அதை வந்து நீங்க நல்லா கேட்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இது வந்து நீங்க சோல் சொல்றதை கேட்டுட்டு நீங்க அதை படி நடந்தீங்கன்னா நீங்க வந்து ஹையர் செல்ஃபோட கிரேட்டர் அலைன்மெண்ட், ரொம்ப அலைன்மெண்ட்டோட இருப்பீங்க. நெக்ஸ்ட், பிசிக்கல் பாடியில நான் இறந்து போயிடுறேன், நான் அடுத்த வேர்ல்டுக்கு போறேன், அடுத்த டைமென்ஷனுக்கு, ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு போவேன். இப்போ பிசிக்கல் வேர்ல்டுல இருந்து நீங்க ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு போகணும்னா உங்களுக்கு என்ன இருக்கக்கூடாதுன்னா பற்று இருக்கக்கூடாது. பற்று இருந்ததுன்னா என்ன ஆகும்னா ரொம்ப நீங்க வந்து இந்த வேர்ல்டை பத்தியே தான் நினைச்சிட்டு இருப்பீங்க. நெக்ஸ்ட் வேர்ல்டுக்கு நீங்க அவ்வளவு சீக்கிரம் ப்ரோக்ரஸ் ஆக முடியாது. நீங்க இறந்த பிறகு பிராணன் வந்து போயிடுது. ஓகே, இந்த பிராணன் போகும்போது என்ன ஆகுதுன்னா இந்த எத்தரிக் டபுள் வந்து அதை பிடிச்சி பிடிச்சி இழுக்க பார்க்கும். ஓகே, இழுக்க பார்க்கும். பட் இந்த பிசிக்கல் பாடி வந்து அதை சப்போர்ட் பண்ணாது. அதனால அது பிசிக்கல் பாடி உள்ள போக முடியாது. ஓகே, பட் ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு நீங்க போகணும்னா இந்த எத்திரிக் டபுளையும் உதறி தள்ளினா மட்டும்தான் போகும். இந்த எத்திரிக் டபுள் வந்து உங்களோட ஈகோ, ஓகே, உங்களோட பற்று, ஓகேங்களா? ஸோ இதை நீங்க உதறினீங்கன்னா நீங்க ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு போகணும். இல்லை ஏன்னா என்ன ஆகும்னா நீங்க ரெண்டு வேர்ல்டுக்கும் நடுவுல வந்து மாட்டிட்டு இருப்பீங்க. அதை தான் நம்ம பேய் அதெல்லாம் சொல்லுவோம். உங்களால ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கும் போக முடியாது, பிசிக்கல் வேர்ல்டுக்கும் போக முடியாது, ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பிசிக்கல் பாடி இருந்தால் தான் நீங்கள் பிசிக்கல் வேர்ல்டில் இருக்க முடியும். அண்ட் நீங்கள் எத்திரிக் டபுளை உதறிட்டு ஆஸ்ட்ரல் பாடி மட்டும் எடுத்துட்டு போனீங்கன்னா தான் ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் இருக்க முடியும். இல்லை நான் எத்திரிக் டபுளையும் மீன்ஸ் என்னோட பற்றையும் நான் பிடிச்சிட்டு இருப்பேன் நான் சொல்றீங்கன்னா உங்களால இங்கேயும் இருக்க முடியாது, அங்கேயும் போக முடியாது, நடுவுல இது பண்ணிட்டு இருப்பீங்க. பேய், ஆன்மா அதெல்லாம் வந்து அதனால நமக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா, அதை நம்ம ஏதாவது பண்ணுமான்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நோ, ஓகேங்களா? பட் உங்களுக்குள்ள அந்த பயம் அந்த உணர்ச்சி இருந்ததுன்னா ஓகே, அதை வந்து உங்களை வச்சு விளையாடுது, ஓகேங்களா? ஸோ when நீங்க மெடிடேட் பண்ணும்போது அந்த பயம் என்ற உணர்வு வந்து உங்களுக்குள்ள இருந்து போயிடும். உங்களோட இது எல்லாமே தொட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், டிஃபைன்டு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் வந்து பிளாஸ்டிசிட்டி அதிகமாக இருக்கும். பிளாஸ்டிசிட்டி எப்படின்னா, இப்போ நீங்கள் மைண்டில் ஒன்று திங்க் பண்ணுறீங்க, அது அப்படியே ப்ரொஜெக்ட் ஆகும், அது அப்படியே மேனிஃபெஸ்ட் ஆகும். இதுதான் ஆஸ்ட்ரல் வேர்ல்டோட ப்ராப்பர்ட்டி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே இருக்கும். ஓகே, ஸோ நம்ம சொல்லுவோம், நீ செத்தா சொர்க்கத்துக்கு போவ, நீ செத்தா நரகத்துக்கு போவ. அந்த சொர்க்கமோ நரகமோ தனியாக ஒரு வேர்ல்டு இல்லை. ஓகே, ஆஸ்ட்ரல் பாடியில நீங்க இருக்கும்போது உங்களோட தாட்ஸ் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ரிஃப்ளெக்ஷன் தான் உங்களோட ஸ்வர்க்கம் நரகம். உங்களோட தாட்ஸுக்கு ஏற்ற மாதிரி வைப்ரேஷன்ஸை நீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஓகே, நீங்க ரொம்ப நல்ல தாட்ஸோட இருந்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன்ஸ்ல அட்ராக்ட் பண்ணுவீங்க. அந்த வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு ஹெவன் மாதிரி இருக்கும். அதுவே வந்து நீங்க வந்து ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ், செல்ஃபிஷ் தாட்ஸோட இருந்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன்ஸ் அட்ராக்ட் பண்ணுவீங்க, அது வந்து ஹெல்லாக இருக்கும். அண்ட் நீங்க ஆஸ்ட்ரல் பாடிக்கு போன பிறகு வந்து ஒரு படம் மாதிரி கம்ப்ளீட்டா ஓடுமா. நீங்க லைஃப் பர்த்ல இருந்து டெத் வரையும் என்னென்ன பண்ணீங்க என்னென்னன்னுட்டு உங்களுக்கு படம் மாதிரி ஓடும். ஓகே, உங்களுக்கு யாருமே வந்து யம தர்மராஜரோ இல்லை நீதி அண்ணாலோ இல்லை. ஓகேங்களா, நீங்களே தான் உங்களோட ஜட்ஜாங்க. ஓகே, ஸோ இந்த படம் போகும்போது சிலதை பார்த்து, ஓ நான் நல்லா பண்ணியிருக்கேனே, சிலதை பார்த்து சார் நானா இப்படி பண்ணேன் அப்படின்னு நம்மளே நம்மளை வந்து இது பண்ணிப்போமா. ஓகே, அதை வந்து நம்மளே அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்மளே நம்ம வந்து சந்தோஷப்படுத்திப்போம், இல்லை நம்மளே நம்மளை வந்து வருத்தப்படுத்திப்போம். ஓகே, இது வந்து சோல்ஸ் ஜேர்னி என்ற புக்கில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றாங்க. ஒரு பர்சன் பிஸ்னஸ் மேன் இருக்காரு. ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு இன்னொரு பிஸ்னஸ் மேன் காம்படிட்டர். ஓகே, எப்படியாச்சும் பண்ணி அந்த பிஸ்னஸ் மேனை வந்து ரூயின் பண்ணிட்டாங்க. அந்த ஏ பிஸ்னஸ் மேன் வந்து பி பிஸ்னஸ் மேனை வந்து ரூயின் பண்ணிட்டாங்க, காம்படிஷன் இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ மற்றவங்க எல்லாம் கேட்ட போது சில நாளில் வந்து இந்த பி பிஸ்னஸ் மேன் அகெயின் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஓகே, ஸோ இங்கே ஃபிசிக்கல் வேர்ல்டில் இருக்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, பாத்தியா நாங்கானி அப்படி பண்ணலைன்னா அவன் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருப்பானா அப்படின்னு வந்து ரொம்ப பெருமையா அவரோட ஆக்ட்னாலதான் அவர் வந்து மோட்டிவேட் ஆயிட்டு அவ்வளோ க்ரோத் ஆனாருன்ற மாதிரி இந்த ஏ பிஸ்னஸ் மேன் நினைச்சிருக்காரு. இந்த ஏ பிஸ்னஸ் மேன் இறந்தப்ப வந்து அவர் ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு போறாரு. ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு போகும்போது இந்த படம் ஓடுது. படம் ஓடும்போது அவர் வந்து இந்த பி பிஸ்னஸ் மேன் பார்க்குறாரு. பார்க்கும்போது அவருக்கு என்ன வருதுன்னா, இந்த பி பிஸ்னஸ் மேன் இவர் ரூயின் பண்ண பிறகு என்ன ஆச்சுன்னா, இந்த பி பிஸ்னஸ் மேன் வீட்டுக்கு போறாரு, ரொம்ப டிசப்பாயிண்டடா போறாரு. அப்போ போய் வீட்டுல சொல்லும்போது அவங்க பையன் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல் படிப்பை நிறுத்திட்டு அவர் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சாரு. இவரும் வந்து எப்படியாச்சும் நம்ம சாதிச்சே ஆகணும்னுட்டு என்னென்ன எல்லாம் நியாயமான செயல் இல்லையோ அதுல எல்லாம் இறங்கி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. ஓகேங்களா? பட் A business மேனுக்கு எர்த்தில் இருக்கும்போது என்ன தெரிஞ்சதுன்னா இவர் டெவலப் ஆயிட்டு வந்திருக்காருன்னு சொல்லி. பட் எப்படி டெவலப் ஆயிட்டு வந்தாருன்றது வந்து அவர் ஆஸ்ட்ரல் வேர்ல்டு போகும்போது அந்த பிக்சர்ல பார்த்துருக்காரு. ஓகே, எப்படி அவரை வந்து நம்ம ரூயின் அவர் இப்ப வந்து ஏ பிஸ்னஸ் மேன் வந்து எந்த செயலால வந்து அவர் பெருமையா நினைச்சிட்டு இருந்தாரோ அந்த செயலே வந்து அவருக்கு ஆஸ்ட்ரல் வேர்ல்டுல ரொம்ப வருத்தம் கொடுத்துதான். ஏன்னா அவருக்கு one part of the story தான் தெரியும், ஒரு பக்கம் தான் தெரியும், இன்னொரு பக்கம் என்ன நடந்ததுன்னுட்டு அவருக்கு தெரியாது. அண்ட் அவர் நல்லா க்ரோ ஆயிட்டு வந்தாரு. பட் சடனா வந்து நியாயமாக நடந்து வந்ததில்லை. ஓகே, என்னென்ன ஷார்ட் ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாமே பயன்படுத்தி அவர் வந்ததுனால என்ன ஆச்சுன்னா அவருக்கு வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் அவரோட சன்னோட படிப்பு அங்கேயே நின்றுச்சு. இப்போ ஏஜ் பார் ஆயிடுச்சு, அவரால் படிக்க முடியாது. ஸோ இதெல்லாமே வந்து the different part of the story. Our business down ஆனதுமே அந்த ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அண்ட் அவரை போலீஸ் பிடிச்ச பிறகு திரும்ப அந்த ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தன்னைத்தானே வந்து சரி நான் இப்படிப்பட்ட ஆளான்ற மாதிரி அவர் நினைச்சு அப்ப அவருக்கு வந்து அது ஹெல்ப். ஓகேங்களா? ஸோ நம்ம இங்க என்ன பண்றோமோ அதோட பலன் தான் அனுபவிக்க போறோம். ஸோ கர்மான்றது வந்து இதே தான். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம்பிள் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஏதாவது பண்ணும்போது யோசிங்க, யோசிச்சு அதுக்கப்புறமா செயல்படுங்க. ஓகே, ஸோ நம்ம ஆஸ்ட்ரல் பாடியில வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே ப்ரொஜெக்ட் ஆகும். ஓகேங்களா? இன்னொரு ஸ்டோரி சொல்றாங்க, இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றாங்க. பேரண்ட்ஸ் ஒரு கப்பிள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு டாட்டர் இருந்தாங்க. ஓகேங்களா? அந்த டாட்டர் வந்து 5 இயர்ஸ் இருந்தப்ப இறந்துட்டாங்க. ஸோ அந்த டாட்டரை வந்து இந்த பேரண்ட்ஸ் டெத்துக்கு அப்புறமா போய் பார்க்குறாங்க. ஃபாதருக்கு வந்து அந்த டாட்டர் வந்து 5 இயர்ஸ் சைல்டாக தான் தெரியுறாங்க. ஓகே, அந்த டாட்டர் இறந்து 10 இயர்ஸ் கழிச்சு இவங்க போறாங்க, இவங்களோட டெத் ஆகுது. அந்த அவங்க வந்து அந்த குழந்தைய அங்கே பார்க்குறாங்க. ஸோ அப்போ அந்த மதருக்கு வந்து ஒரு 15 இயர் கேர்லாக அந்த பொண்ணு தெரியுறா, ரொம்ப அழகா. அவங்க எப்படி இமேஜின் பண்ணாங்களோ அப்படி தெரியல. அண்ட் இந்த ஃபாதருக்கு வந்து கொஞ்சம் அக்கல்ட்ல எல்லாம் தெரிஞ்சதுனால அவருக்கு வந்து அந்த வேர்ல்டோட பிளாஸ்டிசிட்டி தெரிஞ்சதுனால அவருக்கு வந்து அந்த குழந்தை எங்க எப்படி போச்சோ அப்படியே தான் அங்க தெரிஞ்சது. இவங்களுக்கு வந்து இவங்க எப்படி இமேஜின் பண்ணாங்களோ அப்படிதான் தெரிஞ்சாங்க. ஓகே, நம்ம எல்லாருமே வந்து ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ண முடியுமா, பண்ணுவோமானா எஸ். டெய்லியுமே நீங்க தூங்கும்போது ஓகே உங்களோட ட்ரீம்ஸ் அன்னிட்டு ஒன்று வருது இல்லை, அந்த ட்ரீம்ஸ்ல வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா நீங்க ஆஸ்ட்ரல் டிராவல் தான் பண்றீங்க. உங்களோட பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் எப்படி நீங்கள் ஆஸ்ட்ரல் கிரியேச்சரா இல்லை எர்த் கிரியேச்சரான்ட்டு கண்டுபிடிப்பாங்கன்னா, உங்களுக்கு வந்து சில்வர் லைனிங், அந்த சில்வர் கார்டு ஒன்று போகும். அந்த சில்வர் கார்டோட இருக்கிறவங்க வந்து டெம்பரரி விசிட்டர்ஸ். நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் டெம்பரரி விசிட்டர்ஸ் அங்கே போயிட்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ Meditation இல் நீங்கள் உட்காரும் போதும் நீங்கள் ஆஸ்ட்ரல் வேர்ல்டோட கனெக்ட் ஆகலாம், இன்னும் ஹையர் வேர்ல்டோடையும் கனெக்ட் ஆகலாம். சில்வர் கார்டு தான் உங்களோட ஐடென்டிட்டி. அங்கே நீங்கள் அங்கே ஆஸ்ட்ரல் வேர்ல்டோட ரெசிடெண்ட்டா இல்லை ஏர்த்லி வேர்ல்டோட ரெசிடெண்ட்டாக இருந்தது. ஸோ எப்படி நம்ம ஃபிசிக்கல் வேர்ல்டில் வந்து ஃபிசிக்கல் பாடி இந்த ஷர்ட்டை கழட்டுறோமோ அதே மாதிரி ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் வந்து ஆஸ்ட்ரல் பாடியும் வந்து நம்ம ட்ராப் பண்ண பிறகு தான் நெக்ஸ்ட் வேர்ல்டுக்கு போவோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மென்டல் வேர்ல்டுன்னு சொல்லுவோம். மென்டல் வேர்ல்டில் வந்து என்னன்னா எல்லாமே உங்கள் thoughts and intellect and rational mind functioning தான் மென்டல் வேர்ல்டு. அங்கே வந்து எப்போ நீங்கள் டிரான்சென்ட் ஆகிட்டு போறீங்களோ, ஓகே. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எல்லாமே உங்கள் இமேஜினேஷன் பேஸ் பண்ணி தான் அன்றைக்கி சொன்னேன்ல. ஸோ இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஆர்ட் ஃபார்ம்ஸ் ஏதாவது கற்றுட்டீங்கன்னா, இல்லை கற்றுக்கணும்னு விருப்பத்தோடு இருந்தீங்கன்னா, அப்போ ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் வந்து உங்களுக்கு அதுக்கான நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குமா. மீன்ஸ் வேர்ல்டு பெஸ்ட் ஆர்ட் ஃபார்ம்ஸை நீங்கள் கற்றுக்கலாம், வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஆர்டிஸ்ட்டை மீட் பண்ணலாம், அவங்க டிரான்சென்ட் ஆகி வேற இன்கார்னேஷன்ஸ்க்கு போகாமல் இருந்திருந்தாங்கன்னா. அதே மாதிரி நீங்கள் ஒரு கேம் விளையாடும் போது என்ன நினைப்போம், நம்ம தான்டா வின் ஆகணும்னு நினைப்போம்ல. ஸோ நம்ம தாட்ஸ் அங்கே இது பண்ணிட்டு எப்பயுமே நீங்களே தான் வின் ஆவீங்க. அங்கே வந்து உங்களுக்கு ஆப்போனன்ட்ன்றதே இருக்காது. ஓகே, அதுவும் போர் அடிச்சிடும். பட் நீங்கள் ஒரு ஆர்ட் ஃபார்ம் சிங்கிங்கோ டான்ஸிங்கோ இல்லை ட்ராயிங்கோ அந்த மாதிரி இது பண்ணீங்கன்னா அது கற்றுக்கணும்னுட்டு ஆர்வம் இருக்குது, இல்லை அதை கற்றுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அங்கே ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதே மாதிரி ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் வந்து இப்போ ஏர்த்தில் இருந்து சோல்ஸ் டெத் ஆகிட்டு வராங்க. இப்போ எப்படி நமக்கு இங்கே மாஸ்டர்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க Meditation உக்கும், அங்கே ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் வந்து ஸ்டில் உங்களோட சர்வீஸை கண்டினியூ பண்ணலாம். எப்படி ஏன்னா இங்கே டெத் ஆகிட்டு வராங்கல்ல மாஸ்டர், ஒரு சோல் டெத் ஆகிட்டு வருது. ஓகே, அந்த டெத்தை வந்து அக்செப்ட் பண்ணாது அவ்வளோ சீக்கிரம். நான் என் உடம்பு இல்லைன்னுட்டு அக்செப்ட் பண்ணுறது வந்து ரொம்ப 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 கஷ்டம் இந்த ஹியூமனுக்கு, unless they have realisation. So அந்த மாதிரி ஹியூமன்ஸ்க்கு வந்து you can help them out. Okay, அவங்க டெத் ஆகிற போது இந்த மீன்ஸ் அந்த சர்வீஸ்லையும் நீங்கள் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து இல்லை இது நீ திரும்ப உன்னோட பாடி உள்ள போக முடியாது, நீ இந்த எத்ரிக் டபுளை இங்கேயே உதறு, அப்பதான் உன்னால அடுத்த வேர்ல்டுக்கு போக முடியும். இதை விட அந்த வேர்ல்டு வந்து பெட்டர். ஓகே, இதை விட அந்த வேர்ல்டுக்கு வந்து you will have more learning experience. அதுக்கு வந்து நீ ஃபர்ஸ்ட் இதை உதறணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஹெல்ப் பண்றதுக்கு, சர்வீஸ் பண்றதுக்கும் நீங்க ரெடியா இருக்கலாம். Okay, so that will also help you in your progress and மற்ற லைஃப், மற்ற சோல்ஸ்க்கும் வந்து அவங்களோட ப்ரோக்ரஸ்க்கு அண்ட் ரியாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இப்போ சின்ன குழந்தைங்களா செத்து போயிட்டாங்கன்னா, ஓகே, ஸோ நம்ம வந்து ஐயோ என் குழந்தை போயிடுச்சுன்னு நினைப்போம். பட் அங்கே வந்து ஆஸ்ட்ரல் மதர்ஸ் நிறைய இருப்பாங்களாம். ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து 24/7 இந்த குழந்தைங்கள வந்து அவ்வளோ நல்லா பார்த்துப்பாங்களாம். நமக்கு வந்து இங்கே தூக்கம் மேண்டேட்ரி அந்த மாதிரி இருக்குல்ல, அங்கே வந்து there is no time limit. So தூக்கமும் தேவையே படாது, ஃபுட்டு தேவைப்படாது, எதுவுமே தேவைப்படாது, unless and until your mind wants. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து இன்னும் இன்னும் நல்லா பார்த்துப்பாங்க. நீங்கள் என்ன பார்த்துக்கிறீங்களோ அதை விட ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்களாம். அண்ட் அவங்களுக்கு வந்து இப்போ குழந்தைங்க வந்து தொடர்ந்து கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்ச நேரம் வாய மூட அப்படின்னு சொல்லுவோம்ல. பட் அங்கே வந்து ஏன் அந்த கொஞ்ச நேரம் வாய மூடுன்னு சொல்றோம்? ஏன்னா நமக்கு வந்து எப்படி சொல்லி தரணும்னு தெரியல, ஆர் எப்படி நமக்குள்ள இருக்கும் அதை வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வரல. பட் அங்க வந்து என்னன்னா நம்ம என்ன திங்க் பண்றோமோ அது வந்து உங்க கண் முன்னாடி வந்துடும். ஸோ அங்க வந்து குழந்தைங்களுக்கு எக்ஸ்பீரியன்சஸ், லேர்னிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. மீன்ஸ் அவங்க கண்ணால பார்த்து பண்ண போறாங்க, கண்ணால பார்த்து கத்துக்க போறாங்க. ஓகேங்களா? இப்ப சைல்ட் ப்ராஜடி எல்லாம் வராங்கல்ல, சின்ன வயசுலயே சூப்பர் சிங்கர்ஸ்ல அந்த மாதிரி எல்லாம் நிறைய நல்லா பாடுறாங்கல்ல, அவங்க எல்லாம் எப்படின்னா இந்த ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ல கத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மெமரிஸ் வந்து அடுத்த டிரான்சிஷன்ல வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ நீங்க ஏதாவது ஒரு ஆர்ட் ஃபார்மை வந்து விருப்பப்படுங்க அண்ட் கத்துக்க முயற்சி பண்ணுங்க. ஸோ that உங்களோட லைஃப் அங்கே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆஸ்ட்ரல் வேர்ல்டை நீங்க டெத் ஆன பிறகு you will go to mental world. Mental வேர்ல்டில் வந்து உங்களோட தாட்ஸ் அண்ட் ஈகோ. ஓகேங்களா? ஸோ அங்கேயும் வந்து நீங்கள் பண்ண பிறகு நெக்ஸ்ட் வந்து you will go to your original home. ஓகேங்களா? அங்கே வந்து காசல் வேர்ல்டுக்கு போவீங்க. காசல் வேர்ல்டு வந்து காரண சரீரான்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த காசல் வேர்ல்டில் வந்து அதுதான் நீங்கள் அங்கேருந்து தான் வந்திருக்கீங்க, திரும்ப அங்கே தான் போவீங்க. ஓகே, அங்கிருந்தும் வந்து நீங்கள் இது டிஃப்ரெண்ட் வேர்ல்ட்ஸ்க்கு போகலாம். ஓகே, பட் அது வந்து நீங்கள் வந்து கர்மாவை வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அங்கேருந்து வந்து நீங்கள் புத்திக் பாடி இல்லைன்னா விஞ்ஞானமய கோஷா அந்த மாதிரி போகலாம். ஓகே, நீங்கள் வந்து இன்னும் கிளியர் பண்ணல, எனக்கு நான் ஸ்டாக் நிறைய வச்சுருக்கேன், பேங்க்ல டெபாசிட் நிறைய வச்சுருக்கேன், என்னோட கர்மான்ற பேங்க்ல வந்து நான் நிறைய வச்சுருக்கேன்னா அகெயின் அண்ட் அகெயின் அண்ட் அகெயின் நீங்கள் எவ்வளோ சேர்த்து வைக்கிறீங்களோ அவ்வளோ வாட்டி இன்கார்னேட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அண்ட் அதே மாதிரி நீங்கள் இப்போ இந்த வேர்ல்டில் வந்து சேர்த்து வச்ச கர்மா இங்கே தான் நீங்கள் செட்டில் பண்ண முடியும். ஓகே, அடுத்த வேர்ல்டில் போய் செட்டில் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த விஞ்ஞானமய கோஷாக்கு அப்புறமா ஆனந்தமய கோஷா, எட்டர்னல் பிளிஸ். ஓகே, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்களோ அங்கேயே போயிட்டீங்கன்ற இதுதான் அந்த ஆனந்தமய கோஷா. ஸோ இதுதான் சோல்ஸோட ஜேர்னி. அண்ட் இந்த சோலோட ஜேர்னியை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்ததுல இருந்து எப்படியெல்லாம் நீங்கள் மெது மெதுவாக மெது மெதுவாக வந்து நீங்கள் போறீங்கன்றது வந்து அதுதான் உங்களோட சோல் ஜேர்னி. இதை வந்து ரொம்ப ஸ்பீடப், எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் ஷார்ட்கட்ஸ் இருக்கும், இல்லை குவிக் ஸ்டெப்ஸ் இருக்கும்ல. இந்த மெடிடேஷன்ன்றது வந்து உங்களோட சோல் ஜேர்னியோட ஷார்ட்கட், குவிக் ஸ்டெப். உங்களை வந்து சீக்கிரமாகவே நீங்கள் என்ன இதுக்கு வந்திருக்கீங்களோ அதுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு இந்த Meditation என்பது ஹெல்ப் பண்ணும். Thank you.